அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathivarahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளில் அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் சாயங்காலம் சரியாக 5:28 இப்போ நான் சொல்ல போகிற நம்பரை உங்கள் கையில் எழுதிக்கிட்டு இப்போ நான் சொல்ல போகிற வார்த்தையை 5 முறை, வெறும் 5 முறை மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும். உங்கள் வீட்டில் கோடி கோடியாக பணம் சேர்றதுக்கு நிறையாவே வாய்ப்புகள் இருக்குது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கு. இது நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இன்னைக்கு சாயங்காலம் 4:26 இந்த பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. அதே மாதிரி இந்த நாளில் மேலும் சக்தியை சேர்க்கக்கூடிய வகையில் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அற்புதமான சேர்க்கைகள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. முதல் சேர்க்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா 5 5ங்கிற நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா 520ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இது கூரையை பிச்சுக்கிட்டு பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நம்பர்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு தமிழ் தேதி ஆவணி மாதம் 26, இதோட கூட்டுத்தொகை 8. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த 8ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்பர்னே சொல்லலாம். அளவில்லாத பணத்தையும் வளங்களையும் செல்வத்தையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய நம்பர். அந்த வகையில வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த 8ங்கிற சேர்க்கை இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா இன்னைக்கு 897ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் நமக்கு இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு நம்பர்னே சொல்லலாம். இப்போ நான் சொன்ன சேர்க்கைகள் எல்லாம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோலையே சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இந்த நாளில் இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை இருக்குது, அதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்னு. அந்த அற்புதமான சேர்க்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா பேரதிர்ஷ்டத்தையும் பெரும் செல்வத்தையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் இப்போவே கெஸ் பண்ணியிருப்பீங்க.
ஆமாங்க, 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு பஞ்சமி திதி, இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 5வது திதி. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதி செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை 2. அதே மாதிரி இன்னைக்கு ஆவணி மாதம் 26ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை 8. அந்த வகையில் 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இப்படி இந்த நாளில் இருக்கக்கூடிய சேர்க்கையை பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல ஒரு பணவசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான சேர்க்கை. இது எல்லாம் சேர்ந்து வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு இன்னமுமே விசேஷமானது. இது மட்டும்தான் இந்த நாளில் இருக்கக்கூடிய சேர்க்கையான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இன்னொரு பவர்ஃபுல்லான சேர்க்கை இந்த நாளில் இருக்குது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் அடுத்த வீடியோவையும் செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனலில் பஞ்சமி திதி அன்னைக்கு வரக்கூடிய பணவசிய நேரத்தை பற்றி தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்னைக்கு பஞ்சமி திதியில், அதாவது சாயங்காலம் 4:26 பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. அதுக்கப்புறமா வரக்கூடிய பணவசிய நேரம் சாயங்காலம் 6:18 மணியில இருந்து 7 மணி. இந்த நேரத்தில் 5 ரூபாயை பார்த்து இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம்ங்க. ஆனால் கை மேலே உங்களுக்கு பலனை கொடுக்கும். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீன்லையும் மேலே ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனலில் சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய நாளில் ஃப்ரீ ரேக்கி ஹீலிங் நம்ம வியூவர்ஸ்க்காக செஞ்சுருந்தேன். இதில் ஒரு சகோதரி கோர்ட் கேஸுக்காக பேர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு அந்த கேஸு நல்ல தீர்ப்பு வந்துருச்சுன்னு சொல்லி இன்னைக்கு காலையில் போட்டிருக்கக்கூடிய வீடியோவில் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. அதே மாதிரி அவங்களோட ஃபீட்பேக்கை சொன்ன சகோதரிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரேக்கி ஹீலிங் எடுத்துக்கிட்டவங்களுக்கு உங்கள் வேண்டுதலில் ஏதாவது முன்னேற்றம் தெரிஞ்சாலோ, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது ரிசல்ட் தெரிஞ்சாலோ எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது எனக்கு அடுத்தடுத்து ஃப்ரீ ஹீலிங் செய்கிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் செய்யலாம், நீங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் செய்யலாம், அதே மாதிரி உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தாலும் செய்யலாம், உங்கள் வீட்டில் இருந்தும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் சரியாக 5:28 செய்யறதுக்கு ஆரம்பிங்க. இன்னைக்கு 5 to 8ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. அந்த வகையில் இந்த 5:28 இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை செய்யும் போது பேரதிர்ஷ்டமும் பெரும் செல்வமும் உங்கள் வீட்டு கதவை தட்டுன்னே சொல்லலாம்.
இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் கையில் எழுத வேண்டிய பரிகாரத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதில் ஏதாவது ஒன்று தேவைப்படும். க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. க்ரீன் கலர் இல்லைன்னா மட்டும் ரெட் கலர், அப்படி இல்லைன்னா ப்ளூ கலரை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில், அதாவது சரியாக 5:28 உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்துட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு அதிர்ஷ்டமும் செல்வமும் சேரணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி 528 HZ இதை எழுதும்போது HZன்னு எழுதணும். ஆனால் எழுதும்போது உங்கள் மனசுக்குள்ளே 528 hz அப்படின்னு சொல்லிக்கிட்டே எழுதுங்க. இதை உங்கள் இடது கையில் மணிக்கட்டு பகுதியில் லெஃப்ட் ஹேண்டில் வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல நீங்கள் எழுதிக்கோங்க. இப்படி எழுதினதுக்கப்புறமா இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அஃபர்மேஷனை 5 முறை 5 டைம்ஸ் சொல்லுங்கள். தமிழ்லையும் அஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன், இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த லாங்குவேஜில் மட்டும் அஃபர்மேஷன் நீங்கள் சொல்லுங்கள். I vibrate at the frequency of luck, wealth and success. I vibrate at the frequency of luck, wealth and success. தமிழில் சொல்லணும்னு நினைக்கிறவங்க, நான் அதிர்ஷ்டம், செல்வம், வெற்றி ஆகியவற்றின் அதிர்வெண்ணுடன் ஒத்திசைவாக அதிர்கிறேன். நான் அதிர்ஷ்டம், செல்வம், வெற்றி ஆகியவற்றின் அதிர்வெண்ணுடன் ஒத்திசைவாக அதிர்கிறேன். இந்த மாதிரி தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ 5 முறை சொல்லிட்டு திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவு தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை கூட என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்கிறவங்க இந்த 528ங்கிற ஏஞ்சல் நம்பரோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு 528 hz healing மியூசிக்குன்னு சொல்லி யூடியூப்பில் டைப் பண்ணிங்கன்னா நிறைய வரும். சாயங்காலம் சரியாக 5:28 அந்த மியூசிக்கை நீங்கள் கேட்கும்போது கூட இந்த நம்பரோட எனர்ஜி உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். அப்படி இல்லைன்னா இந்த பரிகாரத்தை செய்கிறவங்களுமே அந்த மியூசிக்கை யூடியூப்பில் போட்டு கேட்டுக்கிட்டே இந்த பரிகாரத்தை செய்யும்போது இன்னமுமே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம சேனலில் இந்த மியூசிக்கை பற்றி ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் நல்ல ரிசல்ட் கிடைச்சதாகவும் சொல்லியிருக்கீங்க. அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.